விண்வெளியிலிருந்து 8 நாட்களில் பூமி திரும்ப வேண்டிய சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பட்ச் வில்மோர் 286 நாட்கள் தங்க வேண்டிய சூழல் எதனால் ஏற்பட்டுச்சு? இதற்கு 2 விபத்துகளுடைய பின்னணி தான் காரணமா சொல்லப்படுது. 1986 ஜனவரி 28ஆம் தேதி நாசாவின் சேலஞ்சர் விண்கலம் தரையிலிருந்து கிளம்பிய 73வது நொடி வெடித்து புளோரிடாவின் அருகில் இருந்த கடற்பகுதியில விழுந்தது. இந்த விபத்துல அந்த விண்கலத்துல பயணம் செய்த Francis R Scobee, Michael J Smith, Ronald McNair, Ellison Onizuka, Judith Resnik, Gregory Jarvis and Christa McAuliffe ஆகிய 7 பேரும் உயிரிழந்தாங்க. இந்த விபத்துக்கு விண்கலத்தின் வலது புறத்தில் இருந்த சாலிட் ராக்கெட் பூஸ்டரில் இருந்த ஓரிங் செயலற்று போனதே காரணம் அப்படின்னு கண்டறியப்பட்டது. அப்போதைய அமெரிக்க அதிபர் ரொனால்ட் ரீகன், முன்னாள் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் வில்லியம் பி ரோஜர்ஸ் தலைமையில நிலவில் கால் பதித்த முதல் மனிதர் நீல் ஆம்ஸ்ட்ராங் உள்ளிட்ட 14 பேர் அடங்கிய சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து விபத்து தொடர்பாக ஆய்வு செய்தனர். விசாரணையில விண்கலம் வெடிக்கும் போது விண்வெளி வீரர்கள் உயிருடன் இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. குழுவினர் இருந்த பகுதியில எமர்ஜென்சி எஸ்கேப், அதாவது ஆபத்து கால வெளியேறும் அமைப்புகளை இல்லாததுனால அவங்க எல்லாருமே உயிரோடு இருந்தும் கூட அவர்கள் இருந்த பகுதி கடலில் விழுந்தும் அவர்களால தப்பிக்க முடியல அப்படின்னு தெரிய வந்துச்சு. ரோஜர் ஆணையம் அளித்த அறிக்கையில நாசாவின் நிர்வாகமும் அதன் முடிவெடுக்கும் முறைகளும் விபத்திற்கு முக்கிய காரணம் என குற்றம் சாட்டப்பட்டது. மிக முக்கியமா மார்டின் தியோகோல் எனும் ஒப்பந்த நிறுவனம் உருவாக்கிய சாலிட் ராக்கெட் பூஸ்டர்ல ஆபத்தை விளைவிக்கும் குறைபாடுகளை சுமார் 9 ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது 1977லேயே நாசா நிர்வாகிகள் கண்டுபிடித்து விட்டனர். அதை முறையாக கையாள தவறிவிட்டனர் என்கின்ற குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. பொறியாளர்கள் விண்கலம் செலுத்தப்படுவதால் ஏற்படும் ஆபத்தை மேலாளர்களுக்கு எடுத்து கூறியும் மேலதிகாரிகளுக்கு சொல்ல தவறியதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இறுதியாக ரோஜர் ஆணையம் விண்கலம் செலுத்தப்படுவதற்கு முன்னர் கையாளப்பட வேண்டிய 9 வழிமுறைகளை நாசாவிற்கு பரிந்துரைத்தது. ஆனாலும் பாதுகாப்பு தொடர்பாக முடிவெடுப்பதில் இருந்த குறைபாடுகள் காரணமாக 17 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு பேரழிவை சந்தித்தது நாசா. கல்பனா சாவ்லா உள்ளிட்ட 7 விண்வெளி வீரர்களின் உயிரை பறித்த கொலம்பியா விண்வெளி ஓடத்தின் விபத்து. கொலம்பியா விண்கல விபத்தை விசாரிக்க கொலம்பியா ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் போர்டு அமைக்கப்பட்டது. சேலஞ்சர் விண்கலம் போன்றது அல்ல இந்த கொலம்பியா விண்வெளி ஓடம், இது சற்றே மாறுபட்டது. இது ஏற்கனவே 27 முறை விண்கலங்களை வெற்றிகரமாக விண்ணுக்கு எடுத்து சென்ற வரலாறு கொண்டது. மீண்டும் மீண்டும் விண்வெளி பயணத்திற்கு பயன்படுத்தப்படும் ஸ்பேஸ் ஷட்டில் அது. அந்த விண்வெளி ஓடத்தில் தான் 2003 ஜனவரி 16ஆம் தேதி Kalpana Chawla, Rick Husband, William McCool, Michael Anderson, David Brown, Laurel Clark, Ilan Ramon ஆகிய 7 பேரும் விண்வெளி பயணத்தை தொடங்கினர். வான்வெளி நோக்கி பயணம் மேற்கொண்ட நேரத்துல கொலம்பியா விண்கலத்தின் இடது இறக்கை பாதிக்கப்பட்டது.
அவுட் சைட் டேங்கின் சாலிட் ஃபோம் மோதி அந்த இறக்கை சேதமடைந்தது. இந்த பாதிப்பு சரியாக கையாளப்படாததே அல்லது கண்டுகொள்ளப்படாததே விண்வெளி ஓடம் 2003 பிப்ரவரி 1ஆம் தேதி பூமிக்கு திரும்பும் போது வெடித்து சிதற காரணமாக அமைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இடது பக்க இறக்கையில இருந்த வெப்ப பாதுகாப்பு அமைப்பு சேதமடைந்து வளிமண்டல வெப்பம் விண்கலத்தில் நுழைந்து வெடிக்க செய்ததாக கண்டறியப்பட்டது. சேலஞ்சர் விண்கல விபத்தில் இருந்து நாசா பாடம் கற்றுக்கொள்ள தவறிவிட்டதாக CAIB குற்றம் சாட்டியது. மறு பயன்பாட்டிற்கு உட்படுத்தப்படும் விண்வெளி ஓடத்திற்கு முடிவுரை எழுதியது. இந்த இரண்டு பேரழிவுகளும் அமெரிக்க வான்வெளி ஆராய்ச்சி வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியாக நிலைத்துவிட்டன. அதே நேரத்துல பாதுகாப்பு உள்ளிட்ட விஷயங்கள்ல எந்த சமரசமும் கூடாது என்கின்ற முடிவுக்கு America வரவும் இந்த விபத்துகளே முக்கிய காரணமாக அமைந்தன. அந்த அடிப்படையில பாதுகாப்பாக சுனிதா மற்றும் வில்மோர் ஆகியோர் பூமிக்கு திரும்ப கால அவகாசம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. sunithawilliams மற்றும் பட்ஜ் வில்மோர் ஜூன் 5ஆம் தேதி புளோரிடாவில் உள்ள கேப் கெனாவெரல் விண்வெளி நிலையத்திலிருந்து ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் தங்களுடைய பயணத்தை தொடங்கினாங்க. ஆனா ஜூன் 6ஆம் தேதி பயணத்தின் போது ஹீலியம் வாயு கசிவு, விண்கலத்தை சரியான திசையில செலுத்தும் தஸ்டர் உந்து கருவியில் பிரச்சனை உள்ளிட்டவற்றை எதிர்கொள்ள நேர்ந்தது. இருந்தாலும் சர்வதேச விண்வெளி நிலையத்தோடு ஸ்டார்லைனர் வெற்றிகரமாக இணைக்கப்பட்டது. ஆனா பாதுகாப்பு காரணங்களுக்காக பூமிக்கு திரும்பும் மறுபயணம் ஒத்திவைக்கப்பட்டு கொண்டே இருந்துச்சு. செப்டம்பர் 7ஆம் தேதி ஸ்டார்லைனர் விண்கலம் சுனிதா மற்றும் வில்மோர் ஆகியோர் இல்லாமலேயே பூமிக்கு திரும்பியது. பின்னர் செப்டம்பர் 28ஆம் தேதி நிக் மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் ஆகியோர் 2 காலி இருக்கைகளுடன் கூடிய ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலத்துடன் சர்வதேச விண்வெளி நிலையம் சென்றார்கள். இந்த 4 பேரையும் பணி பரிமாற்றம் செய்ய கடந்த மார்ச் 8ஆம் தேதி ஒரு குழு தயாரானது. அந்த குழு சென்ற விண்கலம் மார்ச் 16ஆம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைக்கப்பட்டது. அதன் பின்னர் சுனிதா, வில்மர், நிக் மற்றும் அலெக்சாண்டர் ஆகிய 4 பேரும் பணி பரிமாற்றம் செய்து 286 நாட்கள் பயணத்தை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இந்த தீபாவளி, கிறிஸ்துமஸ் பண்டிகைகளை விண்வெளியில் கொண்டாடிய சுனிதா பூமிக்கு பத்திரமாக திரும்பியதன் மூலம் விண்வெளியில் அதிக நாட்கள் தங்கிய பெண், அதிக நேரம் ஸ்பேஸ் வாக் செய்த பெண் உள்ளிட்ட அவருடைய சாதனைகளுக்காக கொண்டாடப்பட்டு வருகின்றார்.